Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்கான விடையை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும். அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண உடனே பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம வீடியோ எல்லாத்துக்குமே லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க. அது நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது மொத்தம் 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அடுத்த குறிப்பு, முதல் குறிப்பு எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய ஞா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து இங்கே குறிப்பு எழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு, இது 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு பெயர். இது 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு பெயர். ஞா அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பெயர். மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், எளிமையாக நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு இது எதுவாக இருக்கும். இறுதி எழுத்து வந்து 6வது எழுத்து வந்து இர் அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடிய ஒரு சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.